ஆகிரா விஷயத்துல நீங்க அடுத்தவர்களை ஒப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு மேலுள்ளவர்களை பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் hajj செய்கிறாரா, நானும் hajj செய்யணும். ஒரு ஆள் Quran ஓதுறாரு, நானும் Quran ஓதணும். ஒரு ஆள் செலவழிக்கிறார், நானும் செலவழிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறாமைய அடியோடு ஹராமாக்கினாங்க இரண்டே ரெண்டு விஷயத்துல தவிர. ரெண்டு விஷயத்துல பொறாமைப்படலாம். ஆனா இது எப்படியாப்பட்ட பொறாமை? நான் யார் மீது பொறாமைப்படுகிறேனோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய விடயம் இல்லாமல் போக வேண்டும் என்றல்ல, மாற்றமாக அவர் மாதிரி நானும் ஆகணும். முதலாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், Quran கொடுக்கப்பட்டவர், Quran உடைய அறிவு கொடுக்கப்பட்டவர். அவருடைய Quran ஓதுதலை நாங்கள் கேட்கிறோம், அவருக்கு Quran மூலமாக கிடைக்கப்பெறும் நன்மாராயங்களை நாங்கள் கேட்கிறோம். கியாமத்துடைய நாளையில எல்லா மனித கோடிகளுக்கு முன்னால அல்லாஹ் அந்த ஹாஃபிஸுடைய உம்மா வாப்பா ரெண்டு பேரையும் கூப்பிடுறான். அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ரெண்டு பேருடைய தலையில கிரீடத்தை அணிவிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய வீட்டுக்குள்ளால் சூரியன் இருந்தாலும் எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதை விட பிரகாசமாக இருக்கும் அந்த கிரீடம். இது மாதிரி Quran உடைய ஹதீஸுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கிற நேரத்தில் இவருக்கும் பொறாம வருது, நானும் ஒரு ஹாஃபிஸ் ஆகணும், நானும் இல்ம படிக்கணும், நானும் ஷரீஆவை படிக்கணும். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது வரவேற்கத்தக்க பொறாமை. இன்னொரு பொறாமை என்ன? ஒரு தனவந்தர் என்ன செய்கிறாரு? தானம் பண்ணுகிறார், தர்மம் கொடுக்கிறாரு, எல்லா காசு பணங்கள்லையும் ஒரு பகுதியை ஒதுக்குறாரு. இது யாருக்கு? இது ஏழைகளுக்கு சொந்தமானது. ஜகாத் இல்லாம அதிகமான பேர் ஜகாத்தை சதகாவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஜகாத் என்பது அது அல்லாஹ் கொடுத்த கடமை, அது கொடுத்தே ஆக வேண்டும். ஜகாத்தின் மூலம் நாங்கள் பெருமை சேர்க்க கூடாது. அது ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு போக வேண்டிய ஒரு பகுதி. அதையும் தாண்டி ஒரு ஆள் என்ன செய்கிறாரு? தர்மம் செய்கிறார். இரவு பகலா தர்மம் செய்கிறார். தன் இடக்கரம் தெரியாமல் வலக்கரத்தால் தர்மம் செய்கிறாரா? இவரை பார்த்து நாங்கள் பொறாமப்படலாம், அல்லாஹ் எனக்கும் தந்தா நானும் இதை மாதிரி தர்மம் செய்வேன். தவிர்த்து இந்த உலகத்தினுடைய அற்ப சொற்ப விடயங்களுக்காக இன்னொரு மேல் இன்னொருவர் மேல் நாங்கள் பொறாமப்படுவது எந்த விதத்திலும் இஸ்லாம் இதை வரவேற்கிறது கிடையாது. அதனால நாங்கள் வாழும் காலமெல்லாம் அடுத்தவர்களுடைய பொருளை பார்த்து ஆசைப்படாமல் கொடுக்கப்பட்டதை கொண்டு நாங்கள் திருப்தியான நிலைமையில வாழுவோம். வாசிஃப் அலி வாசிஃப் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் அவர் சொல்லுவது உண்டு என்ன, என்னிடத்திலிருந்து ஒரு நியாமத் பறிபோய்விட்டால், என்னிடத்திலிருந்து ஒரு பாக்கியம் பறிபோய்விட்டால் நான் உடனடியாக விளங்க வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? இருக்கிற நியாமத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் அதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற உணர்வை உடனடியாக ஆக்கிக்கொள் என்பதாக வாசிஃப் அலி வாசிஃப் என்று சொல்லக்கூடியவர் பாத் சே பாத் என்ற கிதாபில் பதிவு செய்கிறார். வல்லல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இறுதி மூச்சு வரையில் அவன் விரும்பியபடி வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.